பாய் உட்காருங்க. பாய் பாய், என்ன சாப்பிடுறீங்க?
சூடா பிரியாணி, பீஃப் பிரியாணி ஒன்று சாப்பிடலாம். கொஞ்சம் ரொம்ப
பிரியாணிங்க நல்லா தான் இருக்கும் பாய், சாப்பிடுங்க. தம்பி வெயிட்டர்,
என்ன சார் சாப்பிட்றீங்க?
தம்பி அண்ணனுக்கு ஒரு பிரியாணி கொண்டு வாங்க.
பீஃப் பிரியாணி
பீஃப் பிரியாணி கொடுங்க. எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் கொண்டு வாங்க. வேற என்ன சைடிஷ் இருக்கு தம்பி?
சார் மெனு கார்டு பாருங்க சார், வேறு சைட் டிஷ் நிறையா இருக்குது. சிக்கன் டிக்கா, மட்டன் டிக்கா எல்லாமே இருக்குது சார் நம்மள்ட்ட.
மெனு கார்டுங்கிறீங்க, மெனு கார்டை தமிழ்ல போட்டா என்னப்பா, இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கீங்க. மாமு என்னன்னு படிமாமு, எனக்கு தெரியல.
ஓகேவா? அண்ணா chicken 65, chicken lollipop, chilli chicken, chicken manchurian எல்லாமே இருக்குண்ணே.
right, போதும். சிக்கன் லாலிபப் கொண்டு வாங்க.
ஒரு 5 மினிட்ஸாக ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன். ஏக் பீஃப் பிரியாணி, ஏக் லாலிபாப்.
ஓகே பாய்.
வெயிட் வாங்கப்பா. வாங்க சார், என்ன சார் சாப்பிட்றீங்க?
ஒரு plate biryani, chicken 65.
Okay bye. Array பாய், அதே மாதிரி இன்னொரு பிளேட் பிரியாணி, இன்னொரு பிளேட் லாலிபாப்.
சரிங்கண்ணே, ரெடி பண்ணிடுறேன். 2 நிமிஷம். காலையிலேருந்து சாப்பிடல, ரொம்ப பசியா இருக்கு. ஐயா ஒரு 5 நிமிஷம் பார்த்து உங்க சிக்கனை நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
சரி மாஸ்டர், சரி சாப்பிட்டுட்டு வா மாஸ்டர்.
ம்.
சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன்? ஓஹோ, பாய் பாய் பாய், கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்டர் என்ன உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் பாய், என்னன்னு கொஞ்சம் வந்து பாருங்க பாய்.
பாப்பா தம்பி, கஸ்டமர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாடு வைக்காம இங்க சாப்பிட்டுட்டு இருக்க.
பாய் காலையிலேருந்து பசி பாய், சாப்பிடவே இல்லை. ரொம்ப பசி தாங்க முடியாம சாப்பிட்றேன் பாய்.
சரி உட்காந்து சாப்பிடுங்க, போங்க உள்ள போய் 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்துருங்க, சரியா?
சரிங்க, ஓகே பாய்.
போங்க மாஸ்டர், ஒரு 5 நிமிஷம் பாத்துக்கோங்க, வந்துடுவாரு, சரியா?
சரிங்க பாய், நான் பார்த்துக்கிறேன். சரி பாய், பார்த்துக்கிறேன்.
முதலாளி என்ன காட்டு காட்டுன்னு காட்டு தான் உட்காந்து சோறு போட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர்களும் மனுஷங்க தானே, அவர்களுக்கும் தேவை இருக்கும்ல. அந்த மனுஷன் காலையில இருந்து சாப்பிடாம அடுப்புல நிக்கிறாரு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய பணியால் உங்களுக்கு உணவு சமைத்து வரும்போது அவர்களும் உங்களோடு சேர்ந்து உண்ண வைங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் கடும் வெப்பத்திலையும் உங்களுக்காக உணவு வந்து சமைச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களையும் சேர்ந்து உண்ண வைங்க ரசூலா சொல்றாங்க. பசியோடு மற்றவர்களுக்கு வந்து உணவு பரிமாறும் போது நம்மளால சேர்ந்து உண்ண வைக்க முடியாட்டி கூட பரவாயில்ல, அவங்க பசியை போக்குறதுல தப்பு இல்லைல்ல.
ஓகே பாய், நானும் தப்பா நினைச்சிட்டேன். ஓகே பாய். என்ன மாஸ்டர் என்ன சாப்பிட்றீங்க?
இருக்கிறத சாப்பா, நான் சாப்பிட்டு வேலையை பார்க்குறேன்.
மாஸ்டர் இருங்க, பிரியாணி கொண்டு வரேன், சாப்பிட்டுலாம் தெம்பா வேலை பாருங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
அல்ஹம்துலில்லாஹ்.